இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்படி என்ன பெருமை, இதுக்கு இந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்குறவங்க, இந்த கார்த்திகை மாதத்துல இவ்வளோ நாட்கள் இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளில் வந்து ஆன்மீகத்துலேயும் சரி, இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் அந்த சாமியை கும்பிடுவேன், இந்த சாமியை கும்பிடுவேன், அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நான் இல்லாட்டி ஒரு காரியமும் நடக்காது, என்னால் ஒன்றாகத்தை எப்படிம்மா கடைபிடிக்கிறது அப்படின்றவங்க நம்ம முதல் நாளே வந்து ஒரு சிலர் பரணியிலிருந்து இருப்பாங்க, எங்களால் இருக்க முடியாதுமா அப்படின்றவங்க திருக்கார்த்திகை என்று அதிகாலை இப்போ தீபம்லாம் ஏற்றணும் விரதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க, எத்தனை விளக்குகள் ஏற்றுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஓம் சரவண பவ.
உங்களுக்கு கொண்டாடுறோம். இந்த எழுந்து.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு திருக்கார்த்திகை தீபம் எனும் சர்வாலய தீபம் பற்றிய ஒரு சிறப்பு பதிவை காணவிருக்கிறோம். இந்த திருக்கார்த்திகை தீபத்துல எப்படி வந்து நம்ம விளக்கேற்றணும், இந்த திருக்கார்த்திகை தீபம் திருக்குரிய தாத்பரியம் என்ன, நம்ம எத்தனை விளக்குகள் ஏற்றணும், இதுக்கு எப்படி விரதம் கடைபிடிக்கணும் என்பதை பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுகள் காணலாம் வாங்க. கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் ஞாபகம் வருவது நம்முடைய திருக்கார்த்திகை தீபம் தான். ஏன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து பிரசித்தி பெற்றிருந்தாலும் இந்த திருக்கார்த்திகை தீபம் சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகம் வருவது திருவண்ணாமலை. ஏன் இந்த கார்த்திகை மாதமே ஒரு விளக்கிடும் மாதம்னு சொல்லியிருக்கிறோம், அதில் வந்து எல்லா நாட்களுமே தீபம் ஏற்றுறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்படி என்ன பெருமை, இதுக்கு இந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, அடிமுடி காணாத நிலையில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியாக சிவபெருமான் அவதாரம் எடுத்த நாள் இந்த திருக்கார்த்திகை திருநாள் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதமே சிறப்புன்னா அதில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எவ்வளோ சிறப்புன்னு பாருங்க. இந்த நாளில் சிவனை மட்டும் இல்லாமல் முருகனை வழிபடுவதும் அவ்வளோ சிறப்பு. ஏன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு ஆஹ் அன்னை வந்து அம்பாள் வந்து அவரை ஆலிங்கனம் செய்து அரவத்தோட கந்தனாக மாறி நம்மளுக்கு கருணை கடவுளாகவும் அவர் விளங்குகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் முருகப்பெருமானை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வணங்குவதும் அதிசிறப்பு. சரி, இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, என்னம்மா இந்த கார்த்திகை தீபத்தினுடைய ஒரு தாத்பரியம் என்ன, இந்த நாளில் வந்து இறைவன் வந்து ஜோதி சொரூபமாக காட்சி அளித்தாரு, என்ன காரணம் அப்படின்றவங்களுக்கு ஆணவம் என்பது யாருக்குமே இருக்கக்கூடாது. ஏமா இந்த கார்த்திகை மாதத்துல இவ்வளோ நாட்கள் இருந்தாலும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு அப்படி என்ன சிறப்பு, ஏன் இந்த நாளில் வந்து கொண்டாடுறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபம் என்பது கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் வரக்கூடிய நாள். இது வந்து இறைவன் வந்து ஜோதி சொரூபமாக எழுந்த நாள்னு சொல்கிறோம். ஆணவத்தை அழித்து நம்மை பக்குவப்படுத்தி நல்வழிப்படுத்தி ஞான ஒளியை தந்த ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். நம்ம இது வந்து ஒரு புராண காலத்திலே நடந்திருக்குது. ஆணவம் எங்கெல்லாம் வரும், எப்பெல்லாம் வரும்? ஆன்மீகத்தில் ஆணவம் வரும். நம்ம சாதா நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போதும் ஆணவம் வந்துடும். ஆணவம் கண்மம் மாயை. எப்போல்லாம் ஆணவம் வந்து தலை தூக்குதோ, எப்போ ஆணவம் வந்து நம்ம மீறியும் போகுதோ, அப்பெல்லாம் வந்து இறை வழிபாட்டை செய்து நம்மளை பக்குவப்படுத்தி கொள்ளணும்னு நம்மளுடைய அருளாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆணவம் என்பது சாதாரண நம்மளை மாதிரி மனிதருக்கெல்லாம் இந்த எரும மாட்டு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ தடியாக இருக்குமா. அதே போல் தவ புருஷர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, தவ புருஷர்கள் ஞானிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ஒரு கோடு மாதிரி இருக்குமா. அருளாளர்னு சொல்லக்கூடிய அப்பர், சம்பந்தர், திருவாசகருக்கெல்லாம் ஒரு டாட் மாதிரி தான் இருக்குமா. அப்போ இறைவனை வழிபட வழிபட ஆன்மீகத்தில் ஆணவம் வந்து நம்மளை அறியாமல் கலந்துடும். அதை வேரோடு அறுக்கணும் அப்படின்றது தான் இந்த தாத்பரியம். எப்படி சொல்லுங்க, நம்மளுக்கு சிவனை வந்து நான் மேலே போய் பார்த்துருவேன்னு பிரம்மா போனாரு, பார்த்துருவேன்னு. நான் கீழே போய் அவரை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு பெருமாள் போனார். பார்க்க முடிஞ்சுதா? மேலே போனவர் கல்விக்கு அதிபதி பிரம்மா, கீழே போனவர் செல்வத்துக்கு அதிபதியான விஷ்ணு. கல்வியின் மிடுக்கினாலும் செல்வத்தின் செருக்கினாலும் இறைவனை வந்து காண முடியாதுன்னு நம்ம ஒரே வரியில சொல்லிடலாம். அதே போல நான் நிறைய படிச்சிருக்கேன், என்கிட்ட நிறைய காசு இருக்குன்னு நினச்சா நம்ம வந்து இறைவனை வந்து பார்க்க முடியாது. அந்த இறைவனை எப்படி காண முடியும்? நம்ம உண்மையான பக்தி கொண்டு அப்படியே கண் கலங்கி நிற்கும் பொழுது அந்த இறைவன் ஓடோடி வந்துடுவார். அதனால ஆன்மீகத்திலையும் சரி, இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் அந்த சாமியை கும்பிடுவேன், இந்த சாமியை கும்பிடுவேன், அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நான் இல்லாட்டி ஒரு காரியமும் நடக்காது, என்னால் ஒன்றும் ஆகாது, அப்படிதான் நம்ம போனாங்க பிரம்மாவும் விஷ்ணுவும் நம்ம பார்த்துட்டோம். அந்த மாதிரி எல்லாம் என்னால் தான் நடக்கும் அப்படின்னு என்னைக்கெல்லாம் தலை தூக்குதோ அன்னைக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், இறைவா நீ ஏதோ கொஞ்சம் அறிவு கொடுத்துருக்குற, இதை வச்சு நான் ஏதோ நல்ல வழியில் போகணும், நல்வழிப்படுத்தணும், மற்றவங்களுக்கு என்னால் இயன்றதை செய்யணும்னு அப்படி தான் சொல்லணுமே தவிர அதை தாண்டி நம்ம எதுவும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் தான் ஆணவம் என்ற அந்த மாயை கண்மத்தை வந்து அடியோடு அழித்து இறைவன் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து வழிபாட்டின் மூலம் நமக்கு அறிவையும் நாணத்தையும் புகட்டிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று யார் ஒருவர் வந்து உண்ணா நோன்பும் மௌன விரதமும் மனிதராய் பிறந்து இருக்கிறவங்க கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருட்கடாட்சமும் ஒரு வருடமும் விரதம் இருந்த பலனை வந்து முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா சிவனை வழிபட்டாலே கர்மா நீங்கும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த விரதத்தை எப்படிமா கடைபிடிக்கிறது அப்படின்றவங்க நம்ம முதல் நாளே வந்து ஒரு சிலர் பரணியிலிருந்து இருப்பாங்க, எங்களால் இருக்க முடியாதுமா அப்படின்றவங்க திருக்கார்த்திகை என்று அதிகாலை எழுந்து தலைக்கு தான் குளிக்கணும், ரொம்ப முடியலன்றவங்க கொஞ்சம் தலையில் மஞ்சள் தண்ணி தெளிச்சிக்கலாம். எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் லிங்கம் இருந்தால் லிங்கத்துக்கு அபிஷேகம், பால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு பால் விட்டு அபிஷேகம் பண்ணுங்க. இல்லை படத்தை வந்து தூய்மையாக்கிட்டு நீங்கள் அப்படியே வந்து உங்களால் இயன்றது ஒரு பால், வெத்தலை பாக்கு பழம் வச்சு காலைல தீபம் ஏற்றிட வேண்டியது. முருகனுக்கு வந்து விரதம் இருக்கிறீங்கன்னா ஷட்கோண தீபம் ஏற்றி நம்ம வந்து விரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது. இந்த விரதத்தை வந்து நாள் முழுவதும் இருக்கணும். நாள் முழுவதும் வந்து அப்படியே இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து மௌன விரதம் இருக்க முடியும்னா தாராளமாக இருங்க. அப்படி இல்லாமல் எங்களுக்கு இருக்க வசதி கிடையாது அப்படின்றவங்க உங்கள் தேவை, உங்கள் வசதி, உங்களுக்கு சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருங்க. ஒரு சிலர் உப்பில்லாத பால் சோறு, நம்மளுக்கு தயிர் சோறுலாம் வந்து ஒரு சிலர் எடுத்துக்குவாங்க. இல்லை ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்க எளிமையான உணவை உட்கொள்ளணும். சரிம்மா, இந்த தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கிறீங்க, இதை எத்தனை நாள் ஏற்றணும் அப்படின்றவங்க நம்ம முதல்ல பரணி நாளுக்கு ஒரு தீபம் ஏற்றுருவோம், திருக்கார்த்திகை என்று தீபம் ஏற்றுருவோம், மறுநாள் வந்து ஏ தீபம் ஏற்றுருவோம். திருக்கார்த்திகைக்கு மறுநாளும் நம்ம பாஞ்சராத்திர தீபம் ஆலயங்களில் மூணு நாளும் ஏற்றுவாங்க. குமார ஆலய தீபம் நம்மளுக்கு வந்து திருக்கார்த்திகை தீபம்னு சொல்கிறோம் இல்லையா, சர்வாலய தீபம், திருவண்ணாமலை தீபம்னு. இந்த சர்வாலய தீபம் தான் எல்லா கோயில்கள்லையும் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் பொழுது உலகமெங்கிலும் இருக்கிற கோயிலெல்லாம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இந்த பாஞ்சராத்திர தீபம் தான் பெருமாளுக்குரிய தீபம்னு சொல்லலாம். இந்த நாளில் முருகனை வழிபடுறதுனால தான் இது குமார ஆலய தீபம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே போல் வீடுகளிலும் நம்ம வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. நம்மளாம் என்ன பண்ணணும் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ் யூஷுவலாக இந்த பரணி தீபம்லாம் ஏற்றுறது கிடையாது. இப்போ தான் வந்து பரணி தீபம் நிறைய சொல்லி எல்லாருக்கும் தெரிந்து செய்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கார்த்திகையிலேருந்து கார்த்திகை, கார்த்திகைக்கு மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் வந்து ஏற்றுவாங்க. நம்ம பரணியிலிருந்தே தொடர்ந்து ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நம்ம அன்று மாலை ஐந்தரை மணிக்கு நம்ம வீட்டில் வந்து எல்லா விளக்குகளும் ரெடி பண்ணிடணும். ரெடி பண்ணிவிட்டு நமக்கு அப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் வந்து சாமி ஒவ்வொரு தரிசனம் வந்து நம்மளுக்கு வெளியில் வந்தவொன்னே இருக்கும். அன்றைக்கி டிவிலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கே எல்லாம் தெரியும். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு அவதாரம் வந்து அவருடைய சொரூபமாக வந்து காட்சி தருவார். கடைசியில் ஆறு மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் சொரூபமாக சிவபெருமான் தோன்றிய உடனே நம்மளை அறியாமல் வந்து கண்கள் குளமாகி அண்ணாமலைக்கு அரோகரான் அப்படியே ஆனந்த கூத்தாடி வருவார். ஆனந்த கூத்தாடி வரும்போது அப்போ நம்ம கண்டு கழிக்கக்கூடிய அந்த ஒரு தெய்வ நிலைக்கு, அந்த தெய்வ காட்சிக்கு வார்த்தைகளே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து மௌன விரதம் இருக்கிறவங்க நடுவில் ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டிங்கன்னா கவலை வேண்டாம். சிவாய நமகன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இருங்க. மௌன விரதம் வாய்ப்பிருக்கவர்கள் இருந்தீங்கன்னா அன்றைக்கி அந்த மௌன விரதம் இருந்துட்டு இந்த ஆறு மணிக்கு இந்த அர்த்தநாரீஸ்வரர் சொரூபத்தை பார்த்து அவர் அந்த ஆனந்த கூத்தாடுவார் இல்லையா, அதை பார்க்கும்போது உங்களுக்கு கண்களிலிருந்து கண்கள் தார தாரையாக பனித்து உங்களுக்கு அடையக்கூடிய அந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. ஆத்ம இன்பமும் உங்களுக்கு வந்து ஆத்மார்த்தமான நிறைவும் அவ்வளோ சிறப்பாக கிடைக்கும். வருஷம் ஃபுல்லாக இருக்கல, இந்த ஒரு நாள் இருங்களேன், உங்களுக்கு அவ்வளோ வந்து ஒரு முழுமையான பலன்களை கொடுத்துரும். இந்த கார்த்திகை தீப திருநாளில் நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி சிறப்பு. அதுக்குன்னே பொறி விற்கும். அந்த பொரியில் வந்து வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றி கொப்பரை தேங்காவை கொஞ்சம் நறுக்கி போட்டு கொஞ்சம் வந்து கருப்பு எள்ளு பொட்டுக்கடலாம் போட்டு உருண்டையாக பிடிச்சி வைப்பாங்க. அப்படி இல்லை உதிரியாகவும் பிடித்து வைக்கலாம். இந்த நாளில் மாவிளக்கு வைப்பது ரொம்ப சிறப்பு. மாவிளக்கு ஏற்றி நீங்கள் என்ன கோரிக்கையோ அதுக்கு மாவிளக்கு ஏற்றி வைங்க. அதை ஏற்றி வைத்துட்டு அந்த மாவிளக்கு எரிந்த பிறகு அந்த கருப்பு முனை இருக்கு இல்லையா, அதை சாப்பிடும்போது குழந்தையே பிறக்காதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். உடல் ஆரோக்கியம் வேணுன்றவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சஞ்சீவினியாக இருக்கணும்னா இந்த நாட்களில் நம்ம துளசிக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சரிம்மா, இப்போ தீபம்லாம் ஏற்றணும், விரதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க, எத்தனை விளக்குகள் ஏற்றுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு குறைஞ்சது இருபத்தேழு விளக்கு ஏற்றுங்க. தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து வீட்டில், கொல்லப்புறத்தில், நம்ம முன்னெல்லாம் மாட்டுக்கொட்டாக இருக்கும், அதே போல் எல்லா ரூம்லேயும் ஏற்றுங்க, அடுப்படியில் ஏற்றுங்க. ஆஸ் யூஷுவலாக ஏற்றுற விளக்கை தாண்டி இந்த விளக்குகளை ஏற்றணும். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் ஏற்றலாம், குறைஞ்சது இருபத்தேழு. அதற்கப்புறம் ஏற்றுவதெல்லாம் உங்களுடைய விருப்பம். இந்த விளக்கு வந்து கீழே வைக்காதீங்க. இந்த விளக்குக்கு வந்து எப்பவும் சாணம் வச்சு தான் வைக்கணும். இல்லை ஒரு அகல் விளக்குக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லை பச்சரிசி மாவு இருந்தால் அதை கொஞ்சம் தட்டி அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டா வச்சு அது மேலேயும் விளக்கு வச்சிங்கன்னா குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். இந்த நாளில் குத்து விளக்கு வழிபாடு செய்கிறது. அதே போல் வியாழக்கிழமையே நம்மளுக்கு கார்த்திகை தீபம் வர்றதுனால நம்மளுக்கு ஐஸ்வர்ய ஈஸ்வர் சொல்லுவோம் இல்லையா? ஐஸ்வர்ய ஈஸ்வரன்னா யாரு? குபேரனுக்கும் லக்ஷ்மிக்கும் நிதியை கொடுத்த சிவபெருமான். அவரை வழிபடுவது அவ்வளவு சிறப்பு. எளிமையா வழிபடுங்க. ஒரு பொங்கல், ஒரு அதிரசம், ஒரு தேன் வைக்கலாம். மா இதெல்லாம் இந்த நேரத்துக்கு, ஏன்னா கார்த்திகை தீபம் ஆஸ் யூஷுவலாக செய்வோம். அப்படி இல்லைன்னா கூட ஒரு உலர்பழம், கற்கண்டு இதை வைக்கலாம். அந்த பழம் இருந்தால் வைங்க. இல்லை ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர் எழுந்து அருளிடிங்கன்னா அருளிடுவார். வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. சிவபுராணம் பாடுங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணியும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த நாலு வரைய சொல்லி பாடும்பொழுது உங்களுக்கு மகத்தான பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா அன்னதானம் நிறைய பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ ஒரு ஃபுல் மீல்ஸு இனிப்போட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட இருபத்தோரு ரூபா பணத்தோட நீங்கள் கொடுக்கும்பொழுது மிகச் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கண்கூடாக காணலாம். என்ன தேவை வேணாலும் வைத்து இந்த திருக்கார்த்திகை வழிபாட்டை நீங்கள் வந்து பின்பற்றலாம். சொல்லுவாங்க இல்லையா, ஞான தபோதரர்களை வாயென்று அழைக்கும் மழை, நாணியர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான மலை, அருளாளர்களை தன்வசப்படுத்தும் மலை அந்த அண்ணாமலை. அண்ணாமலை யாரும் நெருங்க முடியாத ஒரு மிகப்பெரிய அக்னி மலை அப்படின்னு சொல்லலாம். இப்போதான் அது மலையாக இருக்குது. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு அக்னி மலையாக இருந்தது. அண்ணுதல் என்றால் நெருங்குதல் என்று பொருள். அண்ணாமலை என்றால் யாருமே அண்ண முடியாத மிகப்பெரிய விஸ்வரூபம் தரிசனம் கொண்ட சிவபெருமானை, ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை நம்ம இந்த நாட்களில் வணங்கும் பொழுது நம்மளை யாருமே நெருங்க முடியாது. யார் கையிலலாம் உத்ராட்சம் இருக்கோ, யார் கழுத்துலலாம் உத்ராட்ச மாலை போட்டிருக்காங்களோ அவங்கள எந்த தீவினை சக்திகளும் எதிரிகளும் வந்து ஒன்று செய்யவே முடிய ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த திருக்கார்த்திகை தீபம் ஆணவத்தை அழித்து நம்மளை பக்குவப்படுத்தி இறைவனுடைய பாதார விந்தங்களில் சரணாகதி அடைய வைக்க போகுது. அவர் அழிக்கிற கடவுள் இல்லை, நமக்கு அபயம் அளித்து காக்கக்கூடிய ஒரு அருமையான கடவுள். இந்த கார்த்திகை தீபத்தில் நம்ம வணங்கும் பொழுது தொழிலில் மேன்மை, சிறந்த குடும்ப வாழ்க்கை, நிலையான வருமானம், நல்ல ஆரோக்கியம், நல்ல வந்து ஒரு வளமான வாழ்க்கை, நல்ல ஒரு மன நிம்மதி, மன நிறைவு, மன ஆரோக்கியம் இந்த மௌன விரதம் இருக்கும்போது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்பிருப்பவர்கள் தயவு செய்து இருங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கு கா வரக்கூடிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம். எனக்கு இங்கே இந்த பதிவை பகிர்ந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் வந்து என் உளம் கனிந்த இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.